ஜல்லிக்கட்டையும் அரிட்டாபட்டியையும் மீட்டோம்! முருகனை மீட்போம்! கருப்பனைக் காப்போம்! இந்து முன்னணி பிஜேபி கும்பலை விரட்டியடிப்போம்! பிப்ரவரி இருபத்தி நான்கு Tamilnadu தழுவிய ஆர்ப்பாட்டம். பிப்ரவரி மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தமிழகம் தழுவிய பிரச்சாரம். மக்கள் அதிகாரம். அன்பார்ந்த பெரியோர்களே, குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருப்பான் என்று தமிழ்க்கடவுள் முருகனை குறிப்பிடுவார்கள். அதற்கேற்ப மதுரையைச் சுற்றியுள்ள பல்வேறு மலைகளில் முருகன் கோவிலும் அதனுடன் கருப்பு, ஐயனார், அம்மன் கோவில்களும் அமைந்துள்ளன. அதிலும் Thiruparankundram, பிரான்மலை, கீழவளவு, மேலவளவு என மதுரையைச் சுற்றியுள்ள பல மலைகளில் குலதெய்வ கோவில்களும் தர்கா வழிபாடும் சமணப்பள்ளிகளும் இணைந்தே இருக்கின்றன. வேளாங்கண்ணி, நாகூர் தர்கா என கோவிலில் வழிபடும் மக்கள் தர்காவிலும் வழிபடுகின்றனர். இவை மதுரை தமிழக மக்களின் ஒற்றுமையின் மத நல்லிணக்கத்தின் அடையாளம். இதுதான் நமது பெருமையின் அடையாளம். அமைதியான முறையில் வாழ்ந்து வரும் நம்மிடையே கலவரத்தை ஏற்படுத்த தொடர்ச்சியாக முயற்சித்து வருகிறது இந்து முன்னணி ஆர்எஸ்எஸ் பிஜேபி மதவெறி கும்பல். சமீபத்தில் அழகர்மலை, தேன்கூடு மலை, இருளாயி மலை, ஆண்டிமலை, சோமகிரி கருப்பு மலை, கலிஞ்சமலை போன்ற அரிட்டாப்பட்டியை சுற்றிலும் உள்ள பல்வேறு மலைகளை ஆக்கிரமித்து அதிலுள்ள குலதெய்வ வழிபாடுகளை அழித்து கனிம வளங்களை கொள்ளையடிப்பதற்காக பல்வேறு சதித்தனங்களை அரங்கேற்றியதும் இந்த கும்பல்தான். மலைகளையும் அதிலுள்ள தெய்வங்களையும் குலதெய்வங்களாக வழிபட்டு வரும் மேலூர் சுற்றுவட்டார மக்கள் கொந்தளித்து டங்ஸ்டனுக்கு எதிராக போராடியதில் அரிட்டாப்பட்டியின் மலைகள் மீட்கப்பட்டன. இப்போது திருப்பரங்குன்றத்தை கைப்பற்றும் நோக்கில் இந்து முன்னணி கும்பல் மலையில் ஆடு கோழி பலியிடக்கூடாது என்று பிரச்சனையை கிளப்பி வருகிறது. மலையில் தீபம் ஏற்ற வேண்டும் என்று கலவரம் உருவாக்க முயற்சித்து தோற்றுப்போன இக்கும்பல் மலையின் மீதுள்ள தர்காவை அகற்ற வேண்டும் என்கிறது. குலதெய்வங்களுக்கு ஆடு கோழி பலி கொடுப்பது நமது மரபு. Thiruparankundram மலையடிவாரத்தில் உள்ள கருப்பு கோயில், நாகம்மாள் கோயில், வெயிலுக்குகந்தம்மன் கோயில்களிலும் பெருமாளுக்கு புகழ்பெற்ற அழகர் கோவில், மலையடிவாரத்தில் உள்ள பதினெட்டாம் படி கருப்பு கோயிலிலும் ஆடு கோழிகள் பலியிடுவது வழக்கமான மரபுகளில் ஒன்றாகும். இவ்வளவு ஏன், இளம் ஆட்டு இரத்தத்துடன் தினையரிசியை பிசைந்து தமிழ்க் கடவுளான முருகனுக்கு படையலிடும் வழக்கம் இருப்பதாக கிபி ஏழாம் நூற்றாண்டைச் சேர்ந்த கடைச்சங்க நூலான திருமுருகாற்றுப் படையிலும் குறிப்பிடப்பட்டுள்ளது. பத்துப்பாட்டின் முதன்மை பாடலான திருமுருகாற்றுப் படையானது மதுரையைச் சேர்ந்த புலவர் நக்கீரரால் பாடப்பட்டதாகும். இதில் சிறப்பு என்னவென்றால், இந்த Thiruparankundram மலையிலேயே நக்கீரரை நினைவு கூர்வதற்கான இடமும் அமைந்துள்ளது. தமிழ் மக்களால் பெரிதும் போற்றி வணங்கப்பட்ட வேடர்குல தலைவனான முருகனை சுப்பிரமணியனாக மாற்றி நம்மிடம் இருந்து பிரித்த பார்ப்பன கும்பல்தான் ஆர்எஸ்எஸ், இந்து முன்னணி, பாஜக என்ற பெயரில் இன்று ஆடு கோழி பலியிடும் நமது மரபையே மொத்தமாக தடை செய்ய முயற்சிக்கிறது. மதுரையை இந்தி மார்வாடி சேட்டுகளுக்கு தாரை வார்க்கும் சதி. திருப்பரங்குன்றம் மலையில் ஆடு கோழி பலியிட்டு வணங்குவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து பிப்ரவரி நான்காம் தேதி மதுரையில் ஆர்ப்பாட்டம் நடத்திய பிஜேபி இந்து முன்னணி கும்பல் திருப்பரங்குன்றத்தை அயோத்தியாக்குவோம் என்று வெறிப்பிடித்து கொக்கரித்தது. இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு மதுரை மக்கள் கடுமையாக எதிர்ப்பு தெரிவித்ததால் திருப்பூர், கோவை போன்ற பல மாவட்டங்களில் இருந்து இந்திக்காரர்களை அணிதிரட்டி வந்திருந்தது. இதன் பின்னணி என்ன? தமிழ்நாட்டின் பெரிய நகரங்களிலெல்லாம் இந்தி சேட்டுகளும் மார்வாடிகளும் பெருமளவு வணிகத்தை கைப்பற்றிவிட்டனர். மதுரையிலும் மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் சன்னதியை சுற்றியுள்ள மதுரையின் முக்கிய கடைவீதிகளின் வணிக வளாகங்கள் அனைத்தையும் ஹிந்தி மார்வாடிகள் சேட்டுகள் ஆக்கிரமித்துள்ளனர். அவர்களின் பணபலத்தையும் உதவியையும் வைத்துக்கொண்டு அவ்வப்போது வெளியூர் ஆட்களை கொண்டு வந்து கலவரங்களை ஏற்படுத்த முயற்சித்து வருகின்றது இந்து முன்னணி பிஜேபி கும்பல். இப்போது இந்த கும்பல் திருப்பரங்குன்றத்தை இலக்கு வைத்துள்ளது. இந்துக்களின் பாதுகாவலர்கள் என்று நாடகமாடிக்கொண்டு மதக்கலவரங்களை நடத்தி உள்ளூர் வணிகர்களை அப்புறப்படுத்திவிட்டு இந்தி மார்வாடி சேட்டுகளுக்கு தமிழ்நாட்டை கூறு போட்டு கொடுப்பதுதான் இந்த கும்பலின் நோக்கம். தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, ஜிஎஸ்டி, புதிய கல்விக் கொள்கை, நீட் போன்ற சட்ட திட்டங்கள் மூலமாக குஜராத்தி, மார்வாடி, பார்ப்பன பனியா முதலாளிகளான அம்பானி, அதானி, அகர்வால் கார்ப்பரேட் கும்பலுக்கு நமது நாட்டின் மொத்த தொழில்களையும் வளங்களையும் கூறுபோட்டு கொடுக்கும் வேலையைத்தான் மோடி, அமித்ஷா கும்பல் செய்து வருகிறது. நாட்டின் பல்வேறு பகுதிகளில் மதக்கலவரங்களையும் இனக்கலவரங்களையும் தூண்டிவிட்டு இஸ்லாமியர்கள் மற்றும் பூர்வகுடி மக்களின் சொத்துக்களையும் தொழில்களையும் சேட்டுகள், மார்வாடிகள் உள்ளிட்ட வடநாட்டு இந்திக்காரர்களுக்கு தாரை வார்ப்பதையே வழக்கமாக கொண்டிருக்கிறது ஆர்எஸ்எஸ், பிஜேபி, இந்து முன்னணி கும்பல். கலவரக் கும்பலுக்கு துணை போகும் அரசும் அதிகாரிகளும் சிக்கந்தர் தர்காவில் ஆடு கோழி பலியிடுவதற்கு தடை விதித்து பிரச்சனையை தொடங்கி வைத்ததே திருப்பரங்குன்றம் இன்ஸ்பெக்டர் மதுரை வீரன் தான். மேலும் இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து போராடிய இஸ்லாமிய மக்களை தடுத்து அமைதி பேச்சுவார்த்தை என்று நாடகமாடி ஆடு கோழி பலியிடும் தங்களுடைய மரபை நிலைநாட்டுவதற்காக தர்கா நிர்வாகிகள் கொடுத்த ஆதாரங்களை பரிசீலிக்க மறுத்து ஆடு கோழி பலியிடக்கூடாது என்று உத்தரவிட்டது திருமங்கலம் ஆர்டிஓ கண்ணன் தான். இந்து முன்னணி கும்பல் கலவரத்தை தூண்டும் நோக்கில் ஆர்ப்பாட்டம் செய்வதற்கு மதுரை உயர்நீதிமன்றத்தில் முறையிட்ட போது அதற்கு ஒப்புதல் தெரிவித்தது Tamilnadu அரசின் தலைமை குற்றவியல் வழக்கறிஞர்தான். மக்களிடம் சென்று தங்களது சதித்திட்டத்தை அரங்கேற்ற முடியாமல் தோற்றுப்போன இக்கும்பல் அரசு உறுப்புகளில் ஊடுருவியுள்ள ஆர் எஸ் எஸ் உளவாளிகளை வைத்துக்கொண்டு தங்களது நோக்கத்தை நிறைவேற்றிக் கொள்ள முயற்சிக்கிறது. திராவிட மாடல் பாசிச எதிர்ப்பு என்று சொல்லிக்கொள்ளும் திமுக அரசாங்கமோ இதனை கண்டுகொள்ளாமல் வேடிக்கை பார்க்கிறது. முருகனை மீட்போம், கருப்பனை காப்போம். இன்று திருப்பரங்குன்றத்தை இந்து முன்னணி கும்பல் ஆக்கிரமித்தால் நாளை பாண்டி, பதினெட்டாம் படி கருப்பு, ஐயனார், அம்மன் போன்ற நமது குலதெய்வ வழிபாட்டிலும் ஆடு கோழிகளை பலியிடக்கூடாது என்று உத்தரவிடும். மீறி பலியிட்டு வணங்கினால் கலவரங்கள் நடத்தி கொலை, பாலியல் வன்முறை, சூறையாடல் உள்ளிட்ட கொலைபாதக செயல்களிலும் ஈடுபடும். எனவே நமது தெய்வங்கள், நமது மரபு, நமது வழிபாட்டு உரிமையையும் நமது வாழ்வாதாரங்களையும் நாமே காப்பாற்றிக் கொள்ள வேண்டும். ஜல்லிக்கட்டு மரபை மீட்டெடுக்க கிளர்ந்தெழுந்த அலங்காநல்லூர் மெரினா போராட்டமும் ஸ்டெர்லைட் எதிர்ப்பு போராட்டமும் டங்ஸ்டனிடமிருந்து அரிட்டாப்பட்டியை காப்பாற்றிய அரிட்டாப்பட்டி மேலூர் சுற்றுவட்டார மக்களும் தான் நமக்கு வழிகாட்டிகள். ஆட்சியாளர்களையும் நீதிமன்றங்களையும் பின்வாங்க வைத்த ஜல்லிக்கட்டு அரிட்டாப்பட்டி போராட்டங்கள் தான் நமது மரபு. அந்த வழியில் தமிழ்நாட்டின் மத நல்லிணக்க மரபை மீட்டெடுப்போம். தமிழ்க்கடவுளான முருகனையும் கருப்பனையும் காப்போம். ஆடு கோழி பலியிடும் மக்களின் வழிபாட்டு முறைகளை நிலைநாட்டுவோம். சாதி மதம் கடந்து ஒன்றிணைவோம். பிப்ரவரி இருபத்தி நாலு Tamilnadu தழுவிய ஆர்ப்பாட்டம். பிப்ரவரி மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பிரச்சார இயக்கம். மக்கள் அதிகாரம் Tamilnadu புதுவை. பார்க்க Vinavu டாட் காம். படிக்க புதிய ஜனநாயகம். நன்றி.